என்ன செய்யற?
ஏறாவூர்ல சாப்பாடு இல்லையா?
ஏறாவூர்ல சாப்பாடு இல்லை.
நகரத்திட்டுருவாங்க. யாரும் கேட்டறிங்க ஒருத்தனுக்கிட்டையும் சார் சாப்பாடுக்கு ஏற்பாடு ஒன்றும் இல்லை.
இதுக்கு என்ன இரு நம்ம ஊர்ல இல்ல.
CFC மூடி, மீட் அண்ட் eat மூடி.
காத்தான்குடி தான்.
இருக்கா?
அதான் உள்ள இருக்கா?
காத்தான்குடி தான்.
கால் பண்ணி கேட்டு பாருங்க இருக்கிறா. பள்ளிக்கு எடுக்க மாட்டான். நம்ம வளமையா 3 மணிக்கு சாப்பாடு போற ஆட்கள் சரியா? அடுத்த நோம்பு பெண்ணாடிக்காச்சும் ஏறாவூர்ல ஒரு Sahar ஏற்பாடு செய்யுங்கிற வாப்பா.
27ஆம் கிழமை நமக்கு சாப்பாடு கிடைக்குமோ தெரியா, அப்படி கிடைச்சாலும் அது நமக்கு போதுமோ தெரியா. இதெல்லாம் நம்ம இந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் ஏறாவில் சாப்பாடு Sahar ஏற்பாடு செய்கிற இடம் ஒன்று தேடி தெரிஞ்சோம். பட் யாருமே இங்கே அப்படி எதுவும் செய்யலை. ஸோ இதெல்லாம் சரி வேணாம் சொல்லி நாங்கள் போன இடம் தான் வம்மியடியில் இருக்கிற அனா ராயல் கேஃப் restaurant ஒன்றுக்கு போயிருந்தோம். இதுவும் சஹருக்கு போகல, ஒரு நைட் டைம் மட்டும் தான் போயிருந்தோம். அடிஷ்னலாக இப்போயே வாங்கி வச்சுக்கோ, தேவைப்பட்ட மறுவா சூடாக்கி திங்குற ரீசனுக்கானே இவங்கள்ட்ட நாம போய் எடுத்துட்டு வந்திருந்தோம். இவங்கள்ட்ட நாசி குரான் BBQ and tandoori chicken நாம எடுத்திருந்தோம். சரி, அதுக்கப்புறம் நம்ம வளமையா போகிற மாதிரி லேட் நைட்டில் போய் டோக்கனை கேட்டால் நமக்கான டோக்கனையும் தந்துட்டாங்க. சரி, டோக்கனை வாங்கிட்டு எப்போ சாப்பாடு தருவாங்கன்னு சொல்லி பள்ளியில் செய்ய வேண்டிய அமல்கள்லாம் செஞ்சு முடிச்சிட்டு பள்ளிக்குள்ள இருந்த தொல்றதுக்கு இருந்த ஆக்களை விட லைனுக்கு கூடுதலாக இருந்த ஆக்கள் தான் கூட இருந்தா எக்கச்சக்கமான பேர் ஏராளமாக அடிபடிப்பட்டு ஏறி கொண்டிருந்தாங்க இந்த டோக்கனை கொடுத்து சாப்பாடு திங்கிறதுக்காக வேண்டி. நாங்கள் அப்படி இப்படிமா அந்த வரிசைக்குள்ள பூந்து எங்கட டோக்கனை காட்டி மேலே போய் சகனுக்கு 4 பேர் படி இருங்கன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி நாங்களும் சகனுக்கு 4 பேர் படி இருந்துட்டோம். அந்த சகனில் என்ன தந்திருந்தாங்கண்டா, வளமையை போல பீஃப் தம்மனு அதோட சேர்த்து அடிஷ்னலாக பாவத்து கறி ஒட்டப்பட்டுலன்னு தந்திருந்தாங்க. பள்ளி சாப்பாடுனா செல்லியா வேணும் டேஸ்ட் வைட்லாம் அது எப்பயுமே நமக்கு ஸ்பெஷல் தானே. ஆல்ரெடி பிளான் போட்ட மாதிரி சாப்பாடு காணாம தான் வந்துச்சு. ஸோ நாங்கள் இதை சாப்பிட்டு முடிச்சிட்டு அப்படியே எங்கள் ரூமுக்கு போய் எங்களுக்கான நாங்கள் தயார் பண்ணி வச்சிருந்த சாப்பாடை சடசரண்டு சூடாக்கிட்டு கொண்டு வந்து இருந்த சாப்பாடை நாங்கள் எல்லாருமா பிரிச்செடுத்து சடசரன்னு கொட்டி இருந்த பசிக்கு சடசரன்னு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். டேஸ்ட் நல்லாவே இருந்துச்சு. இதே மாதிரி நீங்கள் உங்களோட friends மாரோட சகரை முடிச்சிங்களா இல்லையாங்கிறத மறக்காம கமெண்ட் போங்க. டிபிஎஸ்.